Hi friends, Delhi Daredevils அணியோட அதிரடியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. டெல்லி டேர்டெவில்ஸ் அணி தான் வந்து முதல்ல பேட் பிடிக்க ஆரம்பித்தாங்க. டெல்லி அணியில் பார்த்தீங்கன்னா கம்பீர் கேப்டன் பதவியிலிருந்து விலகுனதுனால Shreyas Iyer தலைமையிலான டெல்லி அணி வந்து களமிறங்கினாங்க. ஆரம்பமே வந்து சூப்பராக இருந்துச்சு. பிருத்திவி ஷா பார்த்தீங்கன்னா அவருடைய 44 பால் பிடிச்சி 62 ரன்கள், 7 4 2 6 சூப்பராக அடிச்சிருப்பாரு. அவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்ட முன்ரோ பார்த்தீங்கன்னா 18 பால்ல 33 ரன், அவரும் நல்லா விளையாண்டுருப்பாரு. டெல்லி அணியோட கேப்டன் ஐயர் பார்த்தீங்க அப்படின்னா 40 பால் பிடிச்சி 93 ரன்கள், கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருந்திருப்பாரு. 3 4 அடிச்சிருப்பாரு, 10 6 அடிச்சிருப்பாரு. மேக்ஸ்வெல்லும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக விளையாண்டுருப்பாரு. மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா 18 பால் பிடிச்சி 27 ரன்கள் அடிச்சிருப்பாரு. 20 ஓவர் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா 219 ரன்கள் எடுத்திருப்பாங்க டெல்லி அணி. அதிகமான ஒரு இலக்கு, ஹிமாலய ஒரு இலக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து வந்து கொல்கத்தா அணி விளையாட ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்துலேருந்தே விக்கெட்கள் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. கிறிஸ்லின் வந்து 5 ரன்ல அவுட் ஆயிருப்பார், உத்தப்பா 1 ரன்ல அவுட் ஆயிருப்பார், நிதிஷ் ராணா 8 ரன்ல அவுட் ஆயிருப்பார். நரேன் மட்டும் ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிரடி காமிச்சார். 9 பால் பிடிச்சி 26 ரன்கள், 1 4 3 6 அடிச்சிருப்பார். Dinesh Karthik மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பாங்க. Dinesh Karthik வந்து 18 ரன்ல அவுட் ஆகி வெளியே போயிருப்பார். சுப்மன் கில் மற்றும் ரசல் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா 29 பால்ல 37 ரன்கள் அடிச்சிருப்பாரு. ரசல் பார்த்தீங்கன்னா 30 பால் பிடிச்சி 44 ரன் அடிச்சிருப்பாரு. 3 4 அடிச்சிருப்பாரு, 4 6 அடிச்சிருப்பாரு. 20 ஓவர் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா KKR அணியானது 164 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. டெல்லி அணியானது சூப்பராக வந்து பவுலிங் போட்டிருப்பாங்க. டெல்லி அணியில் பார்த்தீங்க அப்படின்னா போல்ட்டு, மேக்ஸ்வெல், அவேஷ்கான், அமித் மிஸ்ரா 4 பேரும் வந்து தலா 2-2 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி டேர்டெவில்ஸ் அணியானது 55 ரன்கள் வித்தியாசத்தில் சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஐயர் தலைமையிலான டெல்லி அணி பார்த்தீங்க அப்படின்னா முதல் போட்டியிலே வந்து அமர்கலப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற போட்டிகளையும் சூப்பராக விளையாடணும் அப்படின்னு டெல்லி ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. நன்றி.